வணக்கம். நாம இப்ப பார்க்கறது பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற மிகப்பெரிய சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவு ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இங்க வளர்ப்புக்கான அருமையான வீடு எல்லாமே கிடைக்கும். திருவுற்றவங்கள், சேவல்கள் மற்றும் கறிக்கான ஒரிஜினல் நாட்டுக்கோழிகள் முதற்கொண்டு விற்பனைக்கு வரும். வித விதமா ரகரகமா கலர் கலரா இருக்கிற சந்தை. ஓகே, இது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கு. எடுத்தோடனே நம்ம பாக்குற பாத்தீங்கன்னா
Welcome to Tamil Singam channel.
ஆண்கோழி வந்திருக்காங்க. அதுல இருந்தே போயிடலாம். அண்ணா வணக்கம். இது என்ன கூசு வாத்தா? கூசு வாத்தா நார்மல் வாத்தா? மணிலா வாத்து. வெண்ணிலா இல்லைங்க, மணிலா. வெண்ணிலாங்கிற நாமத்திலேயே இருப்பீங்களா? இது என்ன ரேட்னா வருது? கிலோ 400 ரூபா. 3 இருக்கு, கிலோ 400 ரூபா சொல்றாங்க. இதே வான்கோழி கிலோ 450. ரெகுலரா இங்க சந்தைக்கு வருவீங்களா? இங்க வந்தா கூட வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கு கூட சேர்ற அருமையான வல்லூர் சேவல் கொண்டு வந்திருக்காங்க. அது போக 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அது போக இந்த சேவல் மயில் நம்மளை எடுக்கவே வேண்டாங்க அப்படிங்கிறீங்களா? அவர் வேணாண்டாரு. அதுவா செங்கரும்பு கொண்டாந்துருக்காங்க. கருங்காலு கருமூக்கு குருவி போடுறதுக்கு பாக்குற நல்லா அட்டகாசமா. ஆனா இது என்ன ரேட் வரும்? 5 ரூபா சொல்றீங்க. நீங்க எப்படி கட்டுத்தர ஓட்டுருக்கீங்களா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க? இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க? ஃபைனலே 5 ரூபா தான். 5 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம். சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வெடிவால்ல சேர்ற மயில் கொண்டாந்துருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. குருவி பூ கால் வந்து மஞ்ச காலோட சேரும். நல்லா கடிபிடித்தோட ஜம்முன்னு இருக்கு. 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசின அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அந்தல பார்த்தோம்னா வெள்ளை மயில் ஒண்ணு, வெள்ளை ஒண்ணு வச்சிருக்காங்க. முக்குகள்ல சேவல் யாருன்னு தெரியல. வெள்ளை மூக்கு, வெள்ளைக்காலு, மத்து பூவோட இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே வெள்ளையில அமைகிறது சீக்கிரம் கிடைக்காது. சரி, ஓகேண்ணா. அது உங்களுதான்? யாருன்னே தெரியல.
இதுங்களா?
ஒரு கிலோ 600, 600 ரூவா.
600 ரூபா. வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம்.
எத்தனை கிலோ வரும் ரெண்டும் சேர்ந்து?
ரெண்டும் சேர்ந்து போட்டு பார்த்தா தெரியும்.
போட்டு பார்த்தா தான் தெரியும். சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குருவி பூ கரும்புக்குள்ள சேர்ற அருமையான செங்காகம் கொண்டாந்துருக்காங்க. செங்காகத்துலதான் சேருன்னு நினைக்கிறேன். 6 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசின அனுசரிச்சு தருவாங்க. ஜம்முன்னு இருக்கு. அது போக வான்கோழிகள், கறிக்கான நாட்டு சேவல்கள் நிறைய வந்துருக்கு. தம்பி, இன்னைக்கு என்ன ரேட் போகுது கிலோ?
500.
கிலோ 500 ரூபா. எல்லாமே கறிக்கான நாட்டுக்கோழிகளா?
ம், ஆமாம்.
இந்த மாதிரி நாட்டுக்கோழிகள் சேவல்கள் கறிக்கு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ம், பண்ணலாம்.
ஏன்னா ஹோட்டல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நிறைய கேட்பாங்க. நீங்க எப்படி வியாபாரியா? உங்களை காமிக்கலாமா? வேண்டாம். சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க இந்த மாதிரி சேவல்கள் வேணா.
9003407560.
இதெல்லாமே எந்த ஏரியா சேவல்கள்?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை சேவல். அங்கிருந்து வர்றீங்களா? அப்பா, புதுக்கோட்டையில இருந்து சேல்ஸ் கொண்டாந்துருக்காங்க. கிலோ என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? ஒரு சில வாங்குற மாதிரி இருந்தா 500 ரூபாய்னா கொடுக்கலாம்.
500.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. புதுக்கோட்டையில இருந்து கொண்டாந்துருக்காங்க. கிலோ 500 ரூபா ரேஞ்சுனா கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாமே அருமையான நாட்டு சேவல்கள், கோழிகளும் விடைகளும் இருக்கு. அது போக கோழி கொண்டு போறதுக்கு தேவையான பைய இதெல்லாமே நிறைய வச்சிருக்காங்க. யாருப்பா அது? செங்கர் பொண்ணு ஹைட்டா ஏற்றிட்டு இருக்காங்க. மேல கம்பீரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க சந்தை. இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? இது என்ன பொன்றமா? பொன்ற சேவல், வெடிவால்ல சேர்ற பொன்ற சேவல், மஞ்சக்காலு, குருவி பூ, மூக்கு பசுப்பு மூக்கோடு இருக்கு. என்ன ரேட்டிங் ஜி வருது இது? 6 ரூபா. எத்தனை நாள் ஆன குஞ்சுங்க?
ஒரு 10 மாதம்.
10 மாசம். வெயிட் எத்தனை கிலோ வரும்? 3.5 கிலோ வரும். நீங்க எப்படி கட்டுத்தர ஓட்டிருக்கீங்களா? உங்களை காமிக்கலாமா? வேண்டாம். சரி, ஓகே. எத்தனை உருப்படி கட்டுத்தரையில வச்சிருப்பீங்க?
10 உருப்படி இருக்கும்.
10 உருப்படி. சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
திருமப்பாளையம்.
சூலூர் பக்கத்துல. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
754009726.
நீங்க வந்து இது டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
என்ன பண்ணிக்கலாம்?
என்ன பண்ணீங்களா? இது வரைக்கும் எந்தெந்த ஊருக்கு பண்ணியிருக்கீங்க?
டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் மகாராஷ்டிரா பண்ணிருக்கு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து கறிக்கான சேவைகள் வரத்து நிறையாவே இருக்கு. இருக்கு. ஒரு 500 ரூபாய் ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா, வீடியோ எடுத்துக்கலாமா? அந்த எடுத்துட்டு போ அப்படிங்கிறீங்களா? சரி, என்ன ரேட்டு போக இன்னைக்கு?
கிலோ 500 ரூபா போகுது.
கிலோ 500 ரூபா. சரிங்க, கிலோ 500 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. கறிக்கான சேவைகள் வரத்து நிறைய இருக்கு.
சேவல் வரத்து கோழிகள் வரத்து நிறையாவே இருக்கு. தம்பி, இன்னைக்கு என்ன ரேட் போகுது சேவல்லாம்?
நான் இன்னைக்கு 600 ரூபாண்ணா. கோழி அதிகமாக வந்துடுதுங்க.
கோழி அதிகமா வந்துருச்சு.
ஆமாங்கண்ணா.
600 ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கா?
ஆமாண்ணா, இன்னைக்கு ரேட் குறைஞ்சிருச்சு.
எடையெல்லாம்
விடை வந்து 550 ரூபா போகுதுண்ணா.
550.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி சேவல் கோழிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிடலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
நம்பர் சொல்ல முடியுமா?
நம்பர் சொல்கிறேன். 73 97 51 63 10.
சரி, ஓகே.
சரிங்க.
சேவல் கோழிகள் நிஜமாலுமே வரத்து அதிகமாக தான் இருக்கு. கறிக்கான கோழிகள் சேவல்கள் வரத்து அதிகமாக இருக்கு. நம்ம இப்ப பார்த்துட்டு அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து கயிறெல்லாம் என்ன ரேட்ல போகுது?
நான் ஒரு கயிறு 100 ரூபா, ரெண்டு கயிறு 50 ரூபா.
100 ரூபாய்க்கு இருக்கு கயிறு அதுக்கு இப்ப லாஸ்டா?
லாஸ்ட்டு. ஒரு கயிறு 100 ரூபா. இது வந்து 3 கயிறு 100 ரூபா, ரெண்டு கயிறு 100 ரூபா,
3 கயிறு 100 ரூபா, 5 கயிறு 100 ரூபா.
ரெண்டு கவர் 100 ரூபா.
இந்த மாதிரி கவர் வந்து கொரியர் பண்ண முடியுங்களா?
பண்ணலாம்.
நம்பர் தர முடியுங்களா?
9842796636.
சரி, ஓகே. இது எல்லாமே பட்டை கொண்டையில சேவை, கறிக்கான சேவை. அண்ணா, வீடியோ எடுத்துக்கலாமா? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
திருமங்கலத்துல இருந்து வரேண்ணா.
மதுரையில இருந்து.
ஆமாம்.
இப்ப வந்து மதுரை சேவல் இதெல்லாம் என்ன ரேட்ல வருது?
500 ரூபா சொல்லுங்க.
500 ரூபாய் கிலோ சேவல்.
ஆமாம்.
எல்லாமே நாட்டுக்கோழி.
நான்
இப்போ வந்து இதெல்லாம் கறிக்கு தான்.
கறிக்கு தான்.
கறிக்கு தான். இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
இந்த நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
87 60 90 62 00.
நீங்க எப்படி பண்ண வச்சிருக்கீங்களா இல்ல வாங்கி போட்டா?
இல்லை, நம்ம வாங்கி வைக்கிறோம்.
சரி, ஓகே. அதே மாதிரி வான்கோழிகள் வந்து நிறைய விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. வான்கோழி அதுபோக பெருவெட்டு சேவல்கள் இருக்கு. அண்ணா, வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து நீங்க சேவல் கொண்டாந்துருக்கீங்க, வான்கோழி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்ல வருது? கேஜி கணக்கா இதெல்லாம்?
அண்ணா ஆமாண்ணா, வான்கோழி குஞ்சு எல்லாமே கேஜி கணக்குண்ணா.
எத்தனை நாள் குஞ்சிருக்கு இதெல்லாம்?
அண்ணா இதெல்லாம் வந்து ஒரு 3 மாச குஞ்சுண்ணா. ஒரு 1 கிலோன்றது 1.25 கிலோ இருக்கும். வளர்த்துறக்கு. ஆமாண்ணா.
இதெல்லாம் கறிக்கா?
கறிக்குண்ணா. இது ரேட்டு வேற, இது ரேட்டு வேறண்ணா. வளர்த்துற குஞ்சு கிலோ 400 ரூபா. அதெல்லாம் வந்து உங்களுக்கு 350 ரூபா.
கறிக்குன்னா 350.
350 ரூபா.
இப்போ சேவல் என்ன ரேட் இருக்குது?
அண்ணா சேவல் 5000 ரூபா வருதுண்ணா. ஆமாண்ணா, நல்லா பறக்கு.
வான்கோழிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்கண்ணா.
இது மாதிரி எத்தனை கைஸ் வச்சிருக்கீங்க?
அண்ணா ஒரு 1500 ரூபாய் இருக்கு.
1500.
மேலே இருக்கும், 1500 மேலே இருக்கும். நான் சொல்றது கம்மி.
இல்லை, உங்க கான்டாக்ட் இருந்தா சொல்லிடுங்க.
950096727272 72. நான் கொடுமுடினா சிவாஜி ஃபார்ம்ஸ்.
சரி, ஓகே. இப்போ வந்து பண்ணை மாதிரி வைக்கிறதுக்கு வளர்த்துறதுக்கு குஞ்சுகள் என்ன கிடைக்கும்?
அண்ணா இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குண்ணா. ஒரு 100 ரூபாய்க்கு பக்கமாக தான் இருக்குது. அடல்ட் வேணால் ஒரு 1500 ரூபாய். ஆ கறிக்கு வாங்கி ஹோல்சேல் ரேட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
ஓகே.
வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன கடுப்பு? நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காது புளிக்கு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. குருவிக்கு கரும்புக்குள்ள சேரும், கால் வந்து வெள்ளை கால்ல சேர சேரும். என்ன ரேட்டுமா வருது இது?
5 ரூபா கொடுத்துடலாண்ணா.
5 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
கையில வச்சிருக்கிறது
இது வந்து பக்கத்தில் இருக்கிற இவரு. ஆமாம், அவர் இன்னொருத்தருதுங்கண்ணா.
நீங்க எப்படி கட்டுத்தர போட்டுருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, கட்டுத்தர ஓடுங்கண்ணா.
எத்தனை உருப்படி கட்டுத்தர?
ஒரு 10 ரூபாய் இருக்குண்ணா. இருக்குண்ணா.
டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாண்ணா.
எந்தெந்த ஏரியா பண்ணிட்டு
நம்ம எல்லா ஏரியாவும் கொடுத்துட்டு இருக்கிறோம். லோக்கலில் மட்டும் இப்போதைக்கு கொடுத்துட்டு இருக்கிறோண்ணா. ஈரோடு மாவட்டத்துக்குள்ள எல்லா பக்கம். அவ்வளோண்ணா.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
நம்பர் 9944002055ண்ணா.
சரி,
சரி, ஓகே.
சேவல்கள் வந்து நிறைய இருக்கு. அது கருப்பு நிறைய வந்திருக்கு. கொஞ்சம் கோழி வள வச்சுட்டு இருக்காரு. செமையான சேவல் பார்த்துருக்காரு. செங்கருப்பா வெளிவாழ்ல சேர செங்கருப்பு. ஐயா, இந்த குஞ்சு என்ன ரேட்டு வரும்?
அது 6 ரூபாய்.
6 ரூபா. நீங்களும் விலை ஏத்திட்டீங்களா?
என்ன பண்ணுறது, சா பார்த்துங்களா?
உங்களாட்ட பார்த்து நானும் மாறிட்டேன் அப்படிங்கிறீங்களா?
ஆ.
6 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. எத்தனை கிலோ வெயிட் வருங்க ஐயா அது?
இது 4 கிலோ வருது.
4.5 கிலோ வரும்.
ம்.
வால் வெடிவால்ல சேர்ந்த செங்கருப்பா.
ஆமாங்க.
செங்கருப்பா அதுவா? இது என்ன சிட்டு வடையில சேருங்களா?
இது சைஸ் இது.
சைஸ் கோழி. இது என்ன ரேட் வருங்க ஐயா?
இது 3 ரூபாய்ங்க. அது 6 ரூபாய்ங்க.
இது 6 ரூபாய்ங்களா?
ம். இது இது 3 ரூபாய்ங்க.
டைகர்ப்பா.
ஆனால் கண்ணு கொஞ்சம் பாதிப்புங்க. ம். அது அடிச்சு.
இந்த மாதிரி சேவல் வேணா இங்க கோயிலுக்கு பக்கத்துல இருந்தா வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாங்க.
சரிங்க.
ஆ, சரி.
வள்ளுவர், வள்ளுவர் தானே?
ஆமாண்ணா.
வள்ளுவர் பசுப்பு மூக்கு குருவிப்பூ பிளஸ் வால்பட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. மஞ்சக்கால்ல சேர்றது, சார மஞ்சக்கால்னு சொல்லுவாங்க. அண்ணா, வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பூர்ண்ணா.
திருப்பூர்ல எங்கீங்க?
திருப்பூர் உழவர் சந்தை மார்க்கெட்டுங்கண்ணா. மார்க்கெட்டு.
Market area.
ஆமா.
இன்னைக்கு வந்து எத்தனை சேவல் சந்தை கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
நம்ம வாங்குறோட சரிண்ணா, சேல்ஸ் கிடையாதுண்ணா.
நீங்க வாங்கிருக்கீங்களா?
வாங்குறோட. ஆமாண்ணா.
என்ன ரேட் வாங்குனீங்க?
கிலோ 600 ரூபாய்க்கு வாங்கிட்டுண்ணா.
600 ரூபாய்க்கு.
ஆமா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா அது?
4.5 கிலோ இருக்குங்கண்ணா.
4 கிலோ.
ஆமாங்கண்ணா.
எப்படி வாங்கி நீங்க எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ற மாதிரியா இல்லை சேல்ஸா?
இல்லை, கடைக்கு மட்டும் சேல்ஸ் தான்ண்ணா.
அது கறிக்கடை
கறி கடைக்கு போகிறோம்.
கறிக்கடைக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
நம்பர் சொல்லுங்க.
99 94 70 31 58.
உங்க பேரு?
சிவாங்கண்ணா.
திருப்பூர் மட்டும் தான் பண்றீங்களா, வேற ஏரியாக்கு?
திருப்பூர் மட்டும் தாங்கண்ணா. ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ம் சரி.
அப்படியே இன்னைக்கு பதிவு முடிச்சிடலாம். இன்னைக்கு வந்து கறிக்கான சேவைகள், வளர்ப்புக்கான சேவைகள் வரத்து நிறையவே இருந்தது. ஓகே, இந்த சந்தை வந்து ஈரோடு மாவட்டத்தில் வச்சு திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கிற அருமையான சந்தை. தேவைப்படுறவங்க நேரடியாக சந்தைக்கே வந்து பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. அதுபோக கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் நம்பரை பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் தெளிவாக பேசி வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம்.